ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வள்ளிவேலன் சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ வந்திருக்கு. அதை பற்றி தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ப்ரொமோ எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம வள்ளியோட அப்பா வர இல்லைன்னு காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் இல்லாமல் நம்ம பிரின்சிபலும் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா வள்ளியோட அத்தை வந்து ரொம்ப திமிரு காட்டி ஸ்டேஜில் நின்று பேசிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து நம்ம வள்ளியோட அப்பா செம்ம மாசா காரில் வந்து இறங்குறாங்க. இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கையில நம்ம வள்ளியோட அத்தை செம அதிர்ச்சி ஆறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம வள்ளியோட அப்பாவும் வந்து இறங்கினதும் வேலுவும் வந்து ஆச்சரியப்படுறாங்க. எங்க ஐயா என்கிட்ட சொல்லாம எதுவுமே பண்ண மாட்டாரு, ஆனா இது எப்படிங்க நடந்துச்சு, அவ்வளோ உறுதியா எப்படி சொன்னீங்க? அதான் வள்ளி, எல்லாத்தையும் நான் அப்புறமா சொல்றேன் அப்படின்னுட்டு வள்ளி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இன்னொரு பக்கம் பிரின்சிபலும் சாரிமா, அப்பா வருவார்னு புரியாம நானும் வாய்க்கு வந்தபடி பேசிட்டேன் அப்படின்னது பரவாயில்ல சார் இருக்கட்டும், அப்பா லேட் ஆகி வந்துட்டாரு அதனாலதான், மற்றபடி ஒன்றும் இல்லை அப்படின்னதும் எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இவன் எப்படி வந்தா அப்படின்னு வள்ளியோட அத்தையும் வந்து செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம வள்ளியோட அப்பாவும் நான் இப்போதைக்கு சிஎம் மீட்டிங் இருக்கிறதால என்னால சுத்தமா வர்றதுக்கு டைமே கிடைக்கல, கண்டிப்பா நான் இன்னைக்கு வந்திருக்கவும் மாட்டேன், ஆனா இன்னைக்கு நான் இவ்வளோ டைம் எடுத்து வந்திருக்கேன்னா அதுக்கு இந்த காலேஜ்ல படிக்கிற ஒரு பொண்ணு தான் காரணம் அப்படின்னதும் எல்லாரும் அதிர்ச்சி ஆகுறாங்க. எனது ஒரு பொண்ணு அப்படின்னு என்ன எல்லாரும் ஆச்சரியப்படுறீங்க, இங்க பாருங்க என் மனசை வந்து கவர்ற மாதிரி ஏதோ என் சொந்த பொண்ணு மாதிரி ஒரு லெட்டர் வந்து எழுதி எனக்கு போட்டிருந்தா, அந்த லெட்டர் வந்து என்ன இந்த காலேஜ் வரைக்கும் சிஎம் மீட்டிங்கே முக்கியம் இல்லைங்கிற மாதிரி அழைச்சிட்டு வந்துட்டு அப்படின்னதும் வள்ளியும் வேலும் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஓஹோ, லெட்டர் மூலியமா ஐயாவை வரவழைச்சிருக்கீங்களா அப்படின்னு வேலு வந்து யோசிக்கிறாங்க. ஆனா அந்த பொண்ணு யாரு என்ன ஏதுன்னு தெரியல, அப்படியே என் பக்கத்துல இருந்தே என்ன தெரிஞ்ச மாதிரி எல்லாத்தையும் அப்படி பக்குவமா எழுதி வச்சிருக்கா, ஆனா ரொம்ப நன்றிமா, நீ என்ன நல்லா புரிஞ்சு வச்சிருக்கா அப்படின்னதும் வள்ளி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இந்த பக்கம் வள்ளியோட அத்தை செம கோவப்படுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வந்து பேச சொல்லியிருப்பாங்க. அதுல நம்ம வள்ளி ஒரு ஸ்டூடெண்ட் இல்லையா, அவங்க என்ன பண்றாங்கன்னா அப்பாவை பத்தி பேச ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அப்பா வந்து நம்ம முதல் முதல் கண்ட ஒரு தெய்வம் அப்படின்னு அது இதுன்னு அப்பாவை பத்தி நல்லா பேசினதும் நம்ம வள்ளியோட அப்பாவுக்கு வந்து ரொம்பவே கவர்ந்தெழுத்த மாதிரி போயிடுது. என்னடா இவன் மனசு மாறிடுவானோன்னு வள்ளி ஒரு பக்கம் அந்த இடத்துல பயந்து போயிருக்காங்க. ஸோ எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் வந்து பேச்சு போட்டியில கலந்துருப்பாங்க. அதாவது கொஞ்சம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பேச்சு போட்டியில கலந்துருப்பாங்க. அப்போ நிறைய பசங்கெல்லாம் வந்து போட்டியில கலந்ததுக்கு வந்து பரிசு கொடுக்கறதுக்காக வள்ளியோட அப்பாவை கூப்பிட்டதும் உடனே பிரின்சிபல் வந்து பேச்சு போட்டியில வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ் நம்ம வள்ளி தான் அப்படின்னதும் வள்ளி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஸோ வள்ளி வந்து அவங்க அப்பா கையாலேயே ஃபர்ஸ்ட் டைம் வந்து பரிசு வாங்குறாங்க. அவங்க அப்பாவும் வந்து மிகப்பெரிய ஒரு கப்பை வந்து நம்ம வள்ளிக்கு வந்து கொடுக்குறாங்க. வள்ளி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இதை பார்த்து வள்ளியோட அத்தை கோபப்படுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா நம்ம வள்ளியோட அப்பா பேச ஆரம்பிக்கிறாங்க. ஸோ பேசி முடிச்சதும் நிறைய கிஃப்ட்ஸ் எல்லாம் வந்திருக்கு. அப்படியே எல்லாமே நம்ம வள்ளியோட அப்பாவுக்கு பிடிச்ச கிஃப்ட் தான். நம்ம வள்ளி தான் அந்த கிஃப்ட் எல்லாம் பண்ணியிருக்காங்க போல. உடனே வள்ளியோட அப்பா பேச ஆரம்பிக்கிறாங்க. இந்த கிஃப்ட் எல்லாமே எனக்கு ஒவ்வொன்றா பிடிச்சது, பார்த்து பார்த்து கொடுத்துருக்கீங்க, உண்மையிலேயே ரொம்ப thanks. இந்த கிஃப்ட் எல்லாம் எனக்கு பிடிக்கும்னு. அதே மாதிரி இந்த லெட்டர்ல எல்லாம் யாரெல்லாம் யார் எழுதிருப்பா எல்லாமே எனக்கு தெரியும். அந்த பொண்ணு இந்த காலேஜில் தான் இருக்கா, ஏமா உடனடியா மேடைக்கு வா அப்படின்னதும் வள்ளி அப்படியே அமைதியா இருந்துட்டு இருக்காங்க. இதோட இந்த ப்ரொமோ வந்து முடிஞ்சிருது.